வணக்கம், உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் வேலையை தள்ளி போடலாமா சார்? ஒரு வேலை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போடலாமா? தயவு செய்து பண்ணாதீங்க. ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளார வருது அப்படின்னா உடனே ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இப்படி பண்ணால் நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுங்களேன், உடனே பண்ண தூண்டும். ஆனால் பண்ணாதீங்க. குறைந்தபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டியும் அது உயிரோடு இருக்குதுன்னு பாருங்க. அந்த எண்ணம் இருந்ததுன்னா அதை கன்சிடர் பண்ணலாம். ஒன்ஸ் இன்னும் நல்லா டீப்பாக அதே திரும்ப திரும்ப வந்ததுன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது கொலையாக இருந்தாலும் சரி, நல்லா புரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப வருது அப்படின்னா இங்கே எதுவும் சரியில்லை, எதுவும் தப்பும் இல்லை. எனக்கு ஒரு விஷயம் திரும்ப திரும்ப வருது அப்படின்னா ஒன்று நான் கவுன்சிலிங் போகணும், இல்லைன்னா அதை செயல்படுத்தணும். தள்ளி போடுதல் தப்பு. ஏன் தப்பு? நீங்கள் தள்ளி போட போட இந்த மனம் அதையே சுற்றி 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 வந்துக்கிட்டு இருக்கும். உண்மையை நோக்கி உங்களால் போகவே முடியாது. நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், ஒரு வேலையும் செய்ய மாட்டான், வெட்டியாக உட்காந்துட்டுமா. டேய் வாக்கிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போடா, போகணும், எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிட்டேன்னு வச்சுக்குவேன், அதுக்கப்புறம் பாரு எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாரு. அந்த நாள் அவனுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் வராது, வரவே வராது. நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரம் உட்காந்து இந்த நெருப்பு குச்சி அடுக்குவேன். அப்படியே முதுகெலும்பு எப்படி இருக்கும் தெரியுங்களா? சாயந்தரம் அப்படியே ஏதோ கட்டி கயிறில் கட்டி போட்டு எப்படியே ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு காலை நீட்டி தலையை குமிகிறேன், என் தலை முட்டிக்காலை தொடுது, அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் உட்காடுறேன், எந்த சிந்தனையும் வரல சார். என்னுடைய கடமையை நான் எப்போ முடிக்கிறேனோ அப்போது என்ன அதுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய வேலை இந்த மைண்டுக்கு கிடையாது. அப்போ என்னாகும், என்னால் கொஞ்சமாவது இந்த பக்கம் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அமைதியாக உட்காந்துருக்கலாம். அதனால் ஒரு கடமையை எடுத்தீங்கன்னா அதை முழுமையாக முடிங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காருங்க. அது அந்த மெடிடேஷன் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் தள்ளி போட வேண்டாம். All the best, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.